நான் திரைப்பட இயக்குனர் கேபிபி நவீன். நம்ம சிவகங்கை மண்ணை சார்ந்த தான் நானும். என்னை வந்து உங்களுக்கு ஆல்ரெடி கேபி பாபு குறிஞ்சி மலர் பத்திரிகை ஆசிரியராக நல்ல பரிச்சயமான ஒருத்தர் தான் நான். சிவகங்கையில் வந்து எண்பது தொண்ணூறுகளில் அந்த பத்திரிகை நடத்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த எழுத்து தான் என்னை சினிமா கொண்டாந்து சேர்த்துச்சு. நம்ம ஊர்லேருந்து அண்ணன் குருசாமி மயில்வாகனன் பண்ணுற சினிமாவிற்குள் சிவகங்கைங்கிற புத்தகம் வர்றது வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். ஏன்னா நான் முதல் முதல்ல சினிமாவுக்கு வர்றப்ப சிவகங்கை சந்தானம்னு ஒரு கோடையற்ற காடு சினிமாவில் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அதை பார்த்தா நான் சினிமாவில் வந்து முதல் முதல்ல அவரை தான் பார்த்தேன். ஏன்னா நம்ம ஊரை சார்ந்தவங்கன்னா உடனே வேலை கொடுத்துருவாங்க அப்படின்னு நினப்ப நான் வந்து அவரை போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவருடைய இதில் ஒரு ரெஃபரன்ஸில் ரெண்டு மூணு இயக்குனர் போய் சந்தித்தேன். அதுக்கப்புறம் பிசி சார், ரவிக்குமார் சார்லாம் நிறையா ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் நெல்லை சந்திப்பு படம் வரைக்கும் நான் நெல்லை சந்திப்பு, உத்ரா, அப்புறம் விஜயகாந்த் சாருடைய பையனுடைய ஃபஸ்ட்டு படம் சகாப்தம் கதாசிரியர் நானாக வந்து அறிமுகமானேன். அதுக்கப்புறம் நிறைய தொலைக்காட்சி தொடர்கள் இயக்கியிருக்கேன், திருமணம் இந்த மாதிரிலாம். இது எல்லாத்துக்குமே பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு சிவகங்கை மண் தான். அந்த சிற்றுண்ணி கரையும் நம்ம நண்பர்கள் இப்போ குருசாமி அண்ணன் வந்து குருசாமி மயில்வாகனன் அண்ணன் வந்து பண்ண நிறைய உதவிகள், அப்போ வந்து பத்திரிகை நடத்தும் போது அவருடைய ஒத்துழைப்பு, குறிப்பாக கலைமகள் முத்துகிருஷ்ண அண்ணன், இந்த மாதிரி எல்லாமே நண்பர்கள் சேர்ந்து, ரா காளீஸ்வரன், மானாமதுரை ரா காளீஸ்வரன் சார், இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் சேர்ந்து தான் அந்த பத்திரிகை நடத்தணும். ஸோ அந்த எழுத்து தான் என்னை சினிமா கொண்டாந்து சேர்த்துச்சு. இந்த எழுத்துக்கு எல்லாத்துக்கும் மேலே வந்து என்னன்னா ஒரு சினிமாவை வந்து ஒரு பதிவு பண்ண முடியுது. ஆனால் அதை மீறி வந்து குருசாமி அண்ணன் வந்து குருசாமி மயில்வாகனன் வந்து இந்த புத்தகம் சினிமாவுக்கு சிவகங்கை புத்தகம் வந்து தலைமுறைகள் தாண்டியும் வந்து இதை வா நம்முடைய தலைமுறைகள் தாண்டியும் எங்களுடைய எங்களுடைய வளர்ச்சிகளையும் எங்களுடைய பதிவுகளையும் வந்து கொண்டு போய் சேர்க்கும்னு நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள் குருசாமி மயில்வாகனன். இந்த புத்தகத்துக்கும் நம்ம சிவகங்கை மண்ணை சார்ந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.